ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் எனும் தேனை மாணிக்க வாசகர் அருளிய விருந்தை நாம் சுவைத்து வருகிறோம். அதில் திருச்சதகம் பகுதியை நமது வசதிக்கேற்ப சிறிது சிறிதாக படித்து வருகிறோம். அதில் இன்றைய பகுதியை பார்ப்போம். சிறு சதக பாடல்கள் 100 10க்கு 10ஆக பகுக்க பெற்றுள்ளன. 100 பாடல்களுடன் ஒரு அந்தாதி அடிப்படையில் தொகுக்கப்பட்டு ஒவ்வொரு பத்திற்கும் அந்த காலத்திலேயே ஒவ்வொரு தலைப்பு தரப்பெற்றிருந்தது. அதில் முதல் 10 மெய்யுணர்தல் பற்றியதாகும். அதாவது தன்னை முழுமையாக உணர்தல் பற்றியது. மெய்யுணர்தல் என்பது பொய்ப்பொருளாகிய உடல் முதலியவற்றின் நிலையாமையை கண்டு நீங்கி மெய்ப்பொருளாகிய கடவுளை அனுபவ வாயிலாக உணர்தல் என்னும் பொருளுடையதாகும். இந்த பகுதியிலுள்ள பாடல்களை வரிகளை பார்த்துவிட்டு அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். வரிகள்: பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்தவெல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின்றன் வார்கழற்கு என் அன்பன் எனக்கு நிரந்தரமாவருவாய் நின்னை ஏத்த முழுவதுமே. பரந்து பல தலங்களிலும் சென்று பல்ல ஆய்மலர் பலவாகிய ஆராய்ந்தெடுத்த மலர்களை தூவி அர்ச்சித்து முட்டாது இறைஞ்சி, அதாவது இடைவிடாது வணங்கி இறந்த எல்லாம் வேண்டியவன எல்லாம் பெறுதல் எமக்கே ஆகும், எமக்கே கூடும் என்னும் அன்பரது உள்ளம் மனதில் கரந்து நில்லா மறைந்து நில்லாத கள்வனே, வாழ்நாள் முழுவதும் நின்னை துதிக்க எனக்கும் உன்னுடைய நெடிய கழலை அணிந்த திருவடிக்கண் செய்ய வேண்டிய அன்பை எப்பொழுதும் அருள்வாயாக என்று இந்த பாடலை கூறுகிறார். பல்மலர் என்றது கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ என்பனவற்றை ஆய்மலர் என்றது, அதாவது விளக்கியென ஒழித்து விதித்தென தேர்ந்தெடுத்த மலரை. அன்பர் மனது வெளிப்பட்டும் அன்பர் அல்லார் மனது கரந்தும் நிற்றலால் இறைவன் கரந்து நில்லா கல்வனாயினான். இறைவனை வழிபாடு செய்தற்கு அன்பு வேண்டும். வழிபாடு காரியம், அன்பு காரணம். காரியமாகிய வழிபாட்டை செய்ய காரணமாகிய அன்பை அருள வேண்டும் என்கிறார். அதைத்தான் அன்பு எனக்கு நிரந்தரமாக அருளாய் நின்னை ஏத்த என்கிறார்.
இந்த பாடலில் இறைவனை அடைதற்கு இடையரா மெய்யன்பு வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அடுத்த பாடல், முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன்மத்த மேல் கொண்டு உழிதருமே. முழுவதும், அதாவது எல்லா பொருள்களையும் கண்டவனை படைத்தவனாகிய பிரம்மனை படைத்தவன் தான் உந்தி கமலத்தில் தோற்றுவித்த திருமால் முன்னாள் முற்காலத்திலே முடியை சாய்த்து தலையை வளைத்து செழுமலர் கொண்டு வளமிக்க பூக்களை கை கொண்டு எங்கும் தேட எவ்விடத்தும் தேடி களைத்து நிற்க அப்பாலன் அப்பாலாய் இருந்தவனாகிய எம்பிரான் எம்பெருமான் இப்பால் இவ்விடத்திலே காட்டிடை சுடுகாட்டிலே கழுதொடு பேய்களோடு நாடகமாடி கூத்தாடி கதியிலியாய் ஆதரவு இல்லாதவனாய் உழுவையின் தோல் உடுத்து புலியின் தோலை ஆடையாக உடுத்து உன்மத்த மேற்கொண்டு மிக்க களிப்பை மேற்கொண்டு உழிதரும் திரியா நிற்பான். உலகத்தை படைத்தவன் பிரம்மன், பிரம்மனை தோற்றியவன் திருமால். அவ்வளவு சிறப்புடைய திருமாலால் இறைவன் திருவடியை கூட காண இயலவில்லை என்கிறார். முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிய சாய்த்து எங்கும் தேட அப்பாலான் என்றார். ஆனால் மனிதரிலும் இழிந்த பிறவியை பேயோடு எல்லோராலும் வெறுக்கத்தக்க சுடுகாட்டில் யாவரும் காண ஆடுகின்றான் என்பதை கழுதொடு காட்டிடை நாடகமாடி என்கிறார். தாருகாவன முனிவரால் அனுப்பப்பட்ட புலியை கொன்று அதன் தோலை உரித்து இறைவன் ஆடையாக கொண்டான் என்பது உழுவையின் தோல் உடுத்த வரலாறு. தனக்கென ஆடையின்றி புலியின் தோலை ஆடையாக கொண்டவன் என்று இகழ்வது போல இறைவனின் பெருமையை கூறுகிறார் மாணிக்கவாசகர். இதனால் அன்பில்லாதவர்க்கு அருமையானவன் என்றும் அன்புடையாருக்கு எளிமையானவன் என்றும் இறைவனது அருமையும் எளிமையும் பற்றி கூறுகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த வரிகள், உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்தற்பின் உழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமும் மாயவை காத்தெம்மை காப்பவனே. உழிதரு காலும் என்றால் அசையும் தன்மையுடைய காற்றும் கனலும் நெருப்பும் புனலொடு நீரோடு மண்ணும் விண்ணும் பூமியும் ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களும் இழிதரு காலம் சூக்கும நிலை நின்று தோன்றுகின்ற காலம் எக்காலம் வருவது எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது அந்த காலமுமாய் வந்தற்பின் அக்காலம் வந்ததற்கு பின் உழிதரும் காலத்த அப்பொருள்கள் எல்லாம் உலாவுகின்ற நிலைப்பு காலமுமாய் இருப்பவனே, பின்னும் உன் அடியேன் செய்த வல்வினையை, உன்னுடைய அடியவனாகிய யான் செய்த வலிய வினையை கழிதரு காலமுமாய் நீக்குகின்ற இறுதி காலமுமாய் அவை காத்து அவ்வினைகளை தொடராதபடி தடுத்து எம்மை காப்பவனே, என்னை போன்ற அடியவர்களை உன் திருவடியில் வைத்து காக்கின்றவனே, நீயே எனக்கு புகலிடம் என்கிறார். இழிதரு காலம், உழிதரு காலம், கழிதரு காலம் என்பன முறையே படைத்தல், காத்தல், அழித்தல்களை செய்யும் காலத்தை குறிப்பவனாகும். அருளல் தொழில் இங்கு அழித்தலில் வைத்து கூறப்படுகிறது. எல்லா செயல்களையும் கால தத்துவத்தின் வழியாகவே இறைவன் இயற்றுகின்றான். ஆகையால் தான் காலங்களாய் இருக்கும் நிலையையே எடுத்து கூறுகிறார். காலமும் கடவுள் ஏவலால் துணை காரணம் காண் என்ற சிவஞான சித்தியாரின் வரிகளையும் பார்க்க வேண்டும். இவை அனைத்தையும் இறைவன் செய்வது உயிர்கள் பொருட்டே என்கிறார். அவை காத்து எம்மை காப்பவனே என்றார். இறைவன் எல்லா உயிருடைய வினையையும் நீக்கி அருள்பவன் ஆக இருந்தாலும் அதனை அடிகள் தமக்கு செய்கின்றமையை சிறப்பாக நினைத்து சொல்கிறார் பாருங்கள். உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் என்று கூறுகிறார். நீயே எனக்கு புகலிடம் என்பது இசைச்சம். இதனால் இறைவனுடைய எல்லாம் வல்ல தன்மையும் அவனுடைய அருள் நிலையும் கூறப்பட்டன என்று இந்த பகுதியை இந்த மட்டில் நிறைவு செய்கிறேன். அடுத்து எஞ்சியிருக்கும் பகுதிகளை பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.